ஆனால் கையில் ஒரு HF cross Jersey cross வச்சுருக்கீங்க ஹெவி சைஸில்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஃபஸ்ட்டாக பார்க்கணும்னா HF மாண்ணா.
ம்
கிராஸ் பீடான மாடு 6 பல்லு ரெண்டா நீத்து.
ம்
ரெண்டாம் கரை 30 லிட்டரு கரை வரணும். 25 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
டாப் குவாலிட்டியான மாடுனா, ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா.
ம்
மடி பாருங்கன்னு என்ன மடி வரும், இன்னும் 20 நாள் வெளியே கட்ட முடியாதுக்கு மடி வரணும்.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா 2 மாடு வச்சு கறக்கலாம்னு ஆசைப்பட்டா ஒரே மாடு வாங்கி கறக்கலாம்ண்ணா.
ம்
ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுனா HFல கிராஸ் மீடு 6 பல்லு ரெண்டா நீத்துனா. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு வேறு ஜெர்சி கிராஸ்னா.
ம்
2 நேரம் இதுவும் பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் சொன்னாங்க, 25 லிட்டரு கரை வரணும். 6 புல்லு ரெண்டா நீத்து.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளில் கன்று போட்டிருந்தான்.
ஓகேண்ணா.
15 நாளில் கன்று போனால் ரெட்டை முதுகு மாடுனா ஃபயர் குவாலிட்டியான மாடுனா ரெண்டுமே.
ம்
ரெண்டுமே எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. முன்ன பண்ண அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ம்
ரெண்டுமே ஃபயர் குவாலிட்டியான மாடு, டாப் 10 மாடுனா ரெண்டுமே.
ஓகே
நான் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும், ரெட்டை முதுகு மாடுனா ரெண்டுமே.
ஓகே. வீடியோ பார்க்குறது எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாண்ணா, பிரம்மாண்டமாக இருக்குண்ணா மாடு.
பண்ணையை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
5 மாடு இருந்தால் போதும். 10 மாடு வச்சுக்கிட்டாலும் இதே ஒரு 5 மாடு வாங்கிட்டா போதும்ண்ணா.
ம் ஓகே.
பண்ண ஈஸியாக ரன் பண்ணலாம்ண்ணா. வா,
ரெண்டும் சேர்த்தா எவ்வளோ கேரண்டி கொடுக்கலாண்ணா?
ரெண்டு சேர்த்து ஒரு 55 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம்ண்ணா.
55 லிட்ரு.
55 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அந்த பண்ணையிலும் தராத அளவுக்கு நம்ம பண்ணையில் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம் ரேட்லேயும் சரி.
ஓகே. 10,000 அட்வான்ஸ் பே பண்ணனா டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கே வந்துடும்ண்ணா.
இது இல்லாமல் நம்ம பண்ணல எத்தனை மாடு இருக்குண்ணா?
இன்னும் 30 மாடு இருக்குண்ணா.
30 மாடு.
30 மாடு இருக்குது.
ஓகே. தேவைப்படுறவங்க இந்த
டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. முன்ன பண்ண ரேட்லேயும் பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. மாடு அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.